போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் Mono two four seven YouTube channel சார்பாக வணக்கங்கள். போட்டித் தேர்வுக்கு படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ டெஸ்ட் அடித்து பார்க்குறது அதை விட ரொம்ப முக்கியம். போட்டித் தேர்வு நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக டெஸ்ட் அடித்து பார்க்குறீங்களோ எக்ஸாமில் அதிகமான மார்க் எடுக்க முடியும். நம்ம கொடுக்குற எல்லா டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆண்ட்ராய்ட் ஆப் மூலமாக நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்கலாம். நம்மளோட ஆண்ட்ராய்ட் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆறாம் வகுப்பு தமிழில் மூணாவது பருவத்தில் நாலாவது டெஸ்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்பை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே ஒரு ஸ்டார்ட் பட்டன் இருக்கும். ஸ்டார்ட் பண்ணி உள்ளே போங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம புது tamil ஆரம்பிச்சிடும். புது tamil வந்து பார்த்திங்கன்னா புக் வைஸாக கொடுக்குறோம். Previous previous year question paper கொடுக்குறோம். டாபிக் வைஸாகவும் நம்ம கொடுத்துட்டு வரோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது புக் வைஸாக பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் நம்ம தமிழை டேர்ம் வைஸாக நம்ம டெஸ்ட் கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற டெஸ்ட்டு சிக்ஸ்த்து தமிழில் மூணாவது டேர்மில் டெஸ்ட்டு நாலாவது டெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, தாராபாரதி. தாராபாரதி எனும் அடைமொழி பெற்றவர் யார்? தாராபாரதி டேஸ் எனும் அடைமொழி பெற்றவர் கேட்டிருக்காங்க. தாராபாரதி வந்து பார்த்தீங்கன்னா கவி ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ மொழி ஞாயிறு யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநாய பாவாணர். ஓகேங்களா? பாவாணர்னு வரும். செந்தமிழ் ஞாயிறு அதுவும் தேவநாயகர் பாயர் தான். ஓகேங்களா? கலை ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா நா முத்துச்சாமின்னு வருவார். நா முத்துச்சாமின்ற ஒரு புலவர் தான் கலை ஞாயிறு. ஓகேங்களா? செந்தமிழ் ஞாயிறு, மொழி ஞாயிறு, கிட்டத்தட்ட அவருக்கு நிறைய பேர்கள் இருக்குது. ஓகேங்களா? நூற்றி அறுபத்தொம்போது எழுபத்தி ரெண்டோ பேர்கள் வரும் தேவநாயகர் பாவாணருக்கு. ஓகேங்களா? இதில் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கவி ஞாயிறு. கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படி கூட கேள்வி கேட்கலாம். தாரா பாரதி தான். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். புதிய விடியல்கள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா தாரா பாரதி தான். ஓகேங்களா? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, இந்த மாதிரி நிறைய நூல்கள் அவர் எழுதியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். எந்த ஆண்டு காந்தியடிகள் தலைமையில் சென்னையில் இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது? ஓகேங்களா? எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் நடந்திருக்கும். ஓகேங்களா? சென்னையில் நடந்திருக்கும், அதுவும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சென்னையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஒரு இலக்கிய மாநாடு நடந்திருக்கும். அதுக்கு தலைமை தாங்கியவர் காந்தியடிகள். ஓகேங்களா? வரவேற்பு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா உவேசா இருந்திருப்பார். உவே சாமிநாதன் பிள்ளை தான் இருந்திருப்பார். ஓகேங்களா? அவருடைய பேச்சை கேட்டு காந்தியடிகள் ஒரு கூற்று சொல்வார், இந்த பெரியவரின் அடில் அடியில் நின்று நான் tamil கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர்.
அடுத்த கேள்வி போயிடும். தொழுநோயாளிகளின் துயரத்தை போக்கியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அன்னை தெரசா. ஓகேங்களா? ஸோ அவர் வாழ்ந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழுநோய் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் மோசமான ஒரு நோயாக இருந்துச்சு. யாருமே தொடாமல் ஒதுக்கி வச்சுருவாங்க. ஓகேங்களா? அன்னை தெரசா மட்டும்தான் எல்லாத்தையும் அரவணைச்சு அவங்களுக்காகவே தன் வாழ்நாள் முழுவதும் சேவை செய்தவர் அன்னை தெரசா. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னவர். Answer A. Next question போயிடுவோம். நூலாடை பிரித்து எழுத கேட்டிருக்காங்க. இது புக் பேக் கொஸ்டின். நூல் ப்ளஸ் ஆடை ஈஸியாக எல்லாரும் பதில் சொல்லிட முடியும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். கலீல் கிப்ரானின் தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? கலீல் கிப்ரானின் நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு வரும். ஓகேங்களா? யார் வந்து பார்த்தீங்கன்னா புவியரசு தான் மொழிபெயர்த்திருப்பார். தீர்க்கதரிசி அப்படின்னு அந்த நூலோட பேர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். எது இருக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா குற்றம். ஓகேங்களா? உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். Book back question. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். தன்மை நவிற்சி அணி என்பது எது? ஓகேங்களா? தன்மை நவிற்சி அணி எதனை கூறுவார்னு பார்த்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அணியத்தான் கூறுவாங்க. ஓகேங்களா? இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அழகுற கூடு கூறுவது வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அணி. ஓகேங்களா? இல்லாத ஒன்றை இருப்பதாக கூறுவது உயர்வு நவிற்சி அணி. ஓகேங்களா? உவமைப்படுத்தி கூறுவது உவமை அணி. ஓகேங்களா? கடல் கடல் போன்ற துன்பம் அப்படின்னு போட்டிங்கன்னா அது உவமை. கடல் துன்பம்னா அது உவமை. அதுவே நீங்கள் துன்பக்கடல்னு சொன்னால் அது உருவகம். ஓகேங்களா? ஸோ இங்கே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். நம்ம அடுத்த கேள்வி போவோம். வேலுநாச்சியார் ஹைதர் அலியுடன் எந்த மொழியில் பேசினார்? வேலுநாச்சியாரும் அவருடைய அமைச்சர் தாண்டவராயரும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதர் அலியை சந்திக்க போயிருப்பாங்க. ஓகேங்களா? மைசூர் மன்னர் ஹைதர் அலியை சந்திக்க போயிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன மொழி தெரியும் பார்த்தீங்கன்னா உருது தான் தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உருது மொழியில் பேசியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். சொற்பொருள் தருக. தண்டருள் குளிர்ந்த கருணை, அதாவது தன்மை ப்ளஸ் அருள்னு பிரியும். ஓகேங்களா? தன்மைனா குளிர்ந்த, சொற்பொருள் கேட்டிருக்காங்க, பிரித்து கேட்கல. ஓகேங்களா? குளிர்ந்த கருணை, ஆன்சர் டி. அடுத்த கேள்வி போயிடும். கோமுகி என்பதன் பொருள் என்ன? ஓகேங்களா? கோன்னொன்னே நீங்கள் அரசன் நினச்சிடக்கூடாது, ஏன்னா கோக்கு அரசன் ஒரு பொருள் இருக்குது. ஓகேங்களா? இந்த கோமி எங்கே வரும் பார்த்தீங்கன்னா மணிமேகலையில் வரும்.
மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பல்லவத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொய் இருக்கும். அந்த பொய்யோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோமுகி. ஓகேங்களா? அதுக்கு என்ன பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அதோட முகம் வந்து பசுவின் முகம் போல இருக்கும். அதனால தான் பசுவின் முகம். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா அச்சய பாத்திரம் தோன்றும் மணிமேகலை அந்த பாத்திரம் எடுத்து அனைவருக்கும் உணவு அளிப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போவோம். கலைக்கூடமாக காட்சி தருவது எது? ஒரு புக் பேக் கொஸ்டின். சிற்பக்கூடம். ஓகேங்களா? சிற்பக்கூடம் தான் பெரும்பாலும் கலைக்கூடமாக காட்சி அளிக்கும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை கூறுகிறதுன்னு கேட்டிங்கன்னா புத்தரோட வரலாற்றை தான் கூறும். ஓகேங்களா? இது ஒரு மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல் தான் ஆசிய ஜோதின்றது. உண்மையான நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் ஏசியா. அதோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா எட்வின் அர்னால்டு. ஓகேங்களா? அவர் எழுதின நூலத்தை என்ன பண்ணுவார், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழிபெயர்த்து ஆசிய ஜோதின்னு வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். தாராபாரதியின் இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. தாராபாரதியின் இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் தான் சரியான ஆன்சர். அந்த பேர்லேயே இருக்கு ராதா. இதே திருப்பி போட்டு பாருங்க, தாரா. ஓகேங்களா? ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடலாம். ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, நாஞ்சில் நாட்டு கவிஞர். ஓகேங்களா? நாஞ்சில் நாடுன்றது எந்த எந்த இடத்த குறிக்கும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி குறிக்கும். கன்னியாகுமரியில் எங்கே பிறந்தாருன்னு கேட்பாங்க. ஊர் பேர் தேரூரில் பிறந்தார். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஸ் காட்டியவர் வள்ளலார். அன்பு. புக் பேக் கொஸ்டின். ஓகேங்களா? ஈஸியாக தான் இருக்கும். வள்ளலார் எங்கு சத்திய தர்மசாலையை நிறுவினார்? வடலூர். ஓகேங்களா? வடலூர்னே தமிழ்நாட்டுக்கு மேலே போயிடாதீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது வடலூர். ஓகேங்களா? அவர் சத்திய தர்மசாலை என்னென்னா பசித்தோருக்கு அன்னமிடுதல். ஓகேங்களா? சாப்பாடு கொடுக்குற இடம். ஓகேங்களா? இப்போ வரைக்கும் அவர் ஏற்றி வச்ச தீபம் வந்து பார்த்தீங்கன்னா அணையாமல் அப்படியே வச்சுருக்குறாங்க அந்த வடலூரில். Answer C. அடுத்து வேலுநாச்சியாரின் அமைச்சர் யார்? தாண்டவராயர். ஓகேங்களா? இவரோட தான் வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் அலி மன்னரை பார்க்க போயிருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா உருது மொழியில் பேசியிருப்பாங்க மைசூர் மைசூர் மன்னர் ஹைதர் அலியோட. ஓகேங்களா? சின்ன மருது பெரிய மருதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதிகள். ஓகேங்களா? குயில் வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாரோட பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைவியாக இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர், தாண்டவராயர். அடுத்த கேள்வி போயிடும். பரிசு பெறும்போது நம் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். புக் பேக் கொஸ்டின், அதனால் ஈஸியாக தான் இருக்கும். அடுத்த கேள்வி போயிடும். இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஓகேங்களா?
இலக்கண அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஓகேங்களா? சொல் நான்கு வகைப்படும். அதில் பெயர்ச்சொல் தனியாக கேட்பாங்க. பெயர்ச்சொல் மட்டும் இதில் எத்தனை வகைப்படும் கேட்டிங்கன்னா ஆறு வகைப்படும். ஓகேங்களா? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஓகேங்களா? சொற்கள் நாலு, அதில் பெயர் சொற்கள் ஆறு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. அடுத்த கேள்வி போயிடும். இடுகுறி சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது. இடுகுறினாலே அதுக்கு காரணம் இருக்காது, ஆனால் சிறப்பு பெயர்களில் வரும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மா. இதுக்கு பொருள் கிடையாது, பட் சிறப்பு இருக்குது. ஓகேங்களா? மான்னு என்ன சொல்லுவீங்க? எல்லாத்துக்கும் தெரிஞ்சது மாமரம். ஓகேங்களா? ஆனால் மான்ற எழுத்துக்கு இன்னும் நிறைய பொருள் இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி தான் கருவேலங்காடும் வாழை. வாழைன்னு என்ன சொல்லுவோம்? வாழை மரத்தை சொல்லுவோம். ஓகேங்களா? வாழை இலை இருக்குது, வாழைக்காய் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பொருள் பொருள் வந்துடும். ஆனால் அதுக்கு எந்த வித பொருளும் கிடையாது. ஓகேங்களா? மரம். ஓகேங்களா? இது சிறப்பு பேர் கிடையாது. மரம்னா மரம் தான். ஓகேங்களா? இடுகுறி பொது பெயர்களில் மரம் வரும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். காரண சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது. ஓகேங்களா? முன்னாடி இடுகுறி சிறப்பு பெயர்கள் வருது, இப்போ காரண சிறப்பு பெயர்கள் கேட்டிருக்காங்க. காரண சிறப்பு பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளையல் வரும். ஓகேங்களா? பறவை வராது, மரங்கொத்தி வரும், காதணி வரும். ஓகேங்களா? ஏன் வளையல் வந்து காரண சிறப்பு பெயரில் வச்சுருக்காங்க? இப்போ வளையல்னு சொன்னோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? பெண்கள் கையில் போகிற வளையல் தான் ஞாபகம் வரும். வளையல்ன்ற அந்த எழுத்துக்கு சொல்லுக்கு என்ன பொருள் இருக்குன்னா வளைந்திருப்பது. ஓகேங்களா? வளைந்திருப்பது எல்லாமே வளையல் கிடையாது. ஓகேங்களா? ஸோ வளைந்திருப்பது நம்ம சொன்னோன்னே வளையல் மட்டும்தான் நம்ம ஞாபகத்துக்கு வருது. அதனால தான் அது சிறப்பு பெயரில் வருது. ஓகேங்களா? மரங்கொத்தி. ஓகேங்களா? ஈட்டி இருக்குது, கடப்பாறை இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்குது. இதெல்லாம் வச்சு நம்ம மரம் கொத்தலாம். ஆனால் மரங்கொத்தின்னு சொன்னோன்னே நம்மளுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? ஒரு பறவை தான் ஞாபகத்துக்கு வரும். ஓகேங்களா? மரங்கொத்தி பறவை தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதனால அது சிறப்பு பெயரில் போகிறது. மரத்தை கொத்துறதுனால அது ஒரு காரண பெயர் ஆயிடுது. ஆனால் மரங்கொத்தின்னு சொல்லும்போது நம்ம வேறு எந்த இதையும் யோசிக்காமல் பறவை மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம். அதனால அது சிறப்பு பெயர்களில் போயிடுது. ஓகேங்களா? காதணி. ஓகேங்களா? காதணின்னா தோடு. பட் தோடு மட்டும் தான் நம்ம காதில் அணிவோம்னா கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் காரணம் இருக்கும். அதில் ஒரு சிறப்பு பெயராக ஒரு பர்டிகுலர் பொருளை மட்டும் சுட்டி காட்டக்கூடியது பார்த்தீங்கன்னா காரண சிறப்பு பெயரில் வரும். இதில் பறவை வந்து பார்த்தீங்கன்னா காரண பொது பெயரில் போயிடும். ஓகேங்களா? பறவைன்னா எந்த பறவை சொல்லுவீங்க? வாய்ப்பே இல்லை. எந்த ஒரு பறவை நம்ம குறிப்பிட்டு சொல்ல மாட்டோம். பறவைன்றது ஒரு பொதுவான பெயர். பறவை எப்படி காரண பெயர் ஆகும் பார்த்தீங்கன்னா அது பறத்தலால் பறவை. ஓகேங்களா? ஸோ பி மட்டும்தான் இந்த இடத்துல தப்பாக இருக்குது. அது வந்து காரண பொது பெயரில் வரும். அடுத்த கேள்வி போயிடும். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் பேரை வச்சு குழப்பியிருக்காங்க. ஆசிய ஜோதி. கவிஞர் தேசிக விநாயகம் பிள்ளையோட நூல் தான் ஆசிய ஜோதி. இதை இப்போ ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்த கேள்வி போயிடும்.
ஹைதர் அலி வேலுநாச்சியாருக்கு எத்தனை குதிரைகளை அனுப்பி வைத்தார்? ஓகேங்களா? வேலுநாச்சியாருக்கு உதவி செய்த மன்னர் யார்? ஹைதர் அலி. ஓகேங்களா? மைசூர் நாட் மைசூர் மன்னர்னு சொல்லுவாங்க. எத்தனை குதிரைகள் அனுப்பிச்சுட்டார்னா ஐயாயிரம் குதிரைகள் அனுப்பிச்சு விட்டாரு. ஓகேங்களா? சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கலீல் ஜிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஓகேங்களா? கலீல் ஜிப்ரான் லெபனான் நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? இவரோட நூல்களை வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா புவியரசு மொழிபெயர்த்திருப்பார். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். தொழில் பெயர்களின் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. தொழில் பெயர்கள். ஓகேங்களா? விளையாடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பெயர் கிடையாது. ஓகேங்களா? படித்தல், ஆடுதல், நடித்தல் இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா அல் விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். ஓகேங்களா? விளையாடு தொழிற்பெயர் தானே கேட்டிங்கன்னா விளையாடு தொழிற்பெயர் கிடையாது, அது வினைச்சொல். விளையாட்டுன்றதான் விளையாட்டு அப்படின்றதான் தொழிற்பெயர். ஓகேங்களா? விளையாடுன்றது தொழில் தொழிற்பெயர் கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா வினைச்சொல்ல போயிடும். ஓகேங்களா? இப்போ இங்கே வேறுபட்டு காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏ மட்டும் தான் வேறுபடுது. Answer A. Next question போயிடும். கவிமணி தேசிக விநாயகம் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா அவர் முப்பத்தாறு வருஷம் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். காரண பொது பெயர்கள் பொருந்தாதது எது? ஓகேங்களா? பொருந்ததுன்னு கொடுத்துருக்காங்க, பொருந்தாதது எது? ஓகேங்களா? பற நாட்காலி நாட்காலி வராது. ஓகேங்களா? பறவை வரும். காரண பொது பெயர் தான். ஏற்கனவே போன கொஸ்டின் சொன்னோம். அணி அணிகள் ரெண்டுமே காரண பொது பெயர்கள் தான். ஓகேங்களா? காரணம் இருக்குது, ஏன்னா பறக்கிறனால தான் அது பறவை. ஓகேங்களா? அணிந்து கொள்வதனால தான் அது அணிகலன் சொல்லுவோம். நாட்காலி வந்து பார்த்தீங்கன்னா காரண பெயர் தான், ஆனால் பொது பெயர் கிடையாது. ஓகேங்களா? இந்த ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஆ முத்தரையனார் எந்த நாட்டு கவிஞர்னு கேட்குறாங்க. ஒரு பா படித்து பழகுன்னு ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அவர் ஒரு மலேசிய நாட்டு tamil கவிஞர். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மணிமேகலை எந்த நகரை சேர்ந்தவள்? ஓகேங்களா? மணிமேகலைனா அவங்க பெற்றோர்கள் எந்த நகர்? கோவலன் மாதவி. ஓகேங்களா? கோவலன் மாதவி எந்த நகரை சேர்ந்தவங்க? பூம்புகார் நகரத்தை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? பூம்புகார் எதோட துறைமுகம்? சோழ நாட்டின் துறைமுகம். சில காலங்களாக அது தலைநகரமாகவும் இருந்திருக்கு. இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். மதுரை, இது தற்கால மதுரை. ஓகேங்களா? மதுரையோட பாண்டியர்களோட தலைநகரம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை வரும்.
பாண்டியர்களோட துறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா கொற்கை வரும். முசிறி வந்து பார்த்தீங்கன்னா சேரர்களோட துறைமுகமாக இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி வரும். பசிப்பினி போக்கிய பாவை என்று யாரை குறிப்பிடுவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலா. ஓகேங்களா? அமுத சுரபியில மூலமாக எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பரிமாறுவாங்க. அது மூலமாக பசிப்பினி போக்கிய பாவை அப்படின்னு மணிமேகலை குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடுவோம். காலப்பெயர்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. காலப்பெயர். ஓகேங்களா? ஏற்கனவே சொன்னால் பெயர் சொல் ஆறு வகைப்படும். பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஓகேங்களா? இதில் காலப்பெயரில் எது பொருந்தாதுன்னு பார்த்தீங்கன்னா நிமிடம் காலத்தை குறிக்கிறதா, வாரம் காலத்தை குறிக்கிறதா, நாள்காட்டி வராது, அது ஒரு பொருட்பெயர். ஓகேங்களா? ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா காலப்பெயர் தான். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மண் இடுகுறி பெயர்களில் பொருந்தாதது எது? ஓகேங்களா? ஸோ மண் வந்து பார்த்தீங்கன்னா இடுகுறி பெயர் தான், அதுக்கு எந்த ஒரு பொருளும் கிடையாது. கரும்பலகை வந்து வராது, அதுக்கு பொருள் இருக்குது. கருப்பாக இருக்கிறதுனால தான் அது கரும்பலகைன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? மரம் எந்த காரணமும் கிடையாது, இடுகுறி பெயர் தான். காற்று இடுகுறி பெயர் தான். இங்கே வித்தியாசம் இருக்கிறது கரும்பலகை மட்டும்தான். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா காரண பெயரில் வரும். அடுத்த கேள்வி போயிடும். இடுகுறி பொது பெயர்களில் பொருந்தாது. காரணம் இருக்காது, ஆனால் பொது பெயராக இருக்கும். ஓகேங்களா? மரம், காடு இதெல்லாம் இடுகுறி பெயர் தான், அதில் பொது பெயர்கள் தான். பறவை வந்து பார்த்தீங்கன்னா காரண பெயர். ஓகேங்களா? மண் வந்து பார்த்தீங்கன்னா இடுகுறி பெயர். இது காரண பெயர்னால ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பண்பு பெயர்களின் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பண்பு பெயர்கள். ஓகேங்களா? வட்டம் பண்பு குறிக்கிறது. ஆடுதல் வந்து பார்த்தீங்கன்னா வராது, அது தொழில் பெயரில் போயிடும். சதுரம் பண்பு பெயர், செம்மை பண்பு பெயர். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே தான் சரியான ஆன்சர். அல் விகுதி பெற்ற தொழில் பெயர் தான் ஆடுதல். இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. ஓகேங்களா? இடுகுறி சிறப்பு பெயர்னு கேட்டிங்கன்னா வயல் வந்து பார்த்தீங்கன்னா இடுகுறி பெயர் தான், பட் அது சிறப்பு பெயர் கிடையாது. ஓகேங்களா? வாழை இடுகுறி பெயர், பட் சிறப்பு பெயர். அப்போ வாழை வரும். மீன் கொத்தி பார்த்தீங்கன்னா காரண பெயர், பறவையும் காரண பெயர். ஓகேங்களா? இது ரெண்டுமே இங்கே வராது. அவங்க கேட்டது இடுகுறி சிறப்பு பெயராக தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே தான் சரியான ஆன்சர். காரண பெயர்களில் பொருந்தாதது எது? ஓகேங்களா? காரண பெயர்களில் பொருந்தாது. நாற்காலி காரண பெயர் தான், கரும்பலகை காரண பெயர் தான். மா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காரண பெயரில் வராது, அது ஒரு இடுகுறி பெயர். ஓகேங்களா? பறவை காரண பெயர். ஓகேங்களா? ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். இந்தியாவில் ரவுல சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல தான் கொண்டு வந்திருப்பாங்க. காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு கூட்டம் மாநாடு, அதுக்கான ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருப்பார். ராஜாஜி வீட்டில் பண்ணி அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்திருப்பார். அங்கே பாரதியார் கூட வந்திருப்பார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, பொருட்பெயர்களில் பொருந்தாது எது கேட்டிருக்காங்க. பொருட்பெயர் பார்த்தீங்கன்னா பள்ளி. ஓகேங்களா? பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இடம், அது பொருட்பெயரில் வராது. மரம் வரும், செடி வரும், புத்தகம் வரும். ஓகேங்களா? பள்ளின்றது வந்து பார்த்தீங்கன்னா இடப்பெயரில் வரும். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும் வரும். ஸோ ஆன்சர் பியில் வருது. ஆன்சர் மாறி இருக்குது, நம்ம டெஸ்ட்டில் நம்ம மாற்றிடுவோம். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்க வேண்டும் தான் வரும். இது ஒரு புக் பேக் கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் போயிடும். ஒருவர் செய்யக்கூடாதது நல்வினை, பிறவினை, தன்வினை, தீவினை. திருவள்ளுவரோட குரல்ல இருந்து எடுப்பாங்க தீவினை. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். இடப்பெயர்களில் பொருந்தாத எது? இடப்பெயர்கள், இடத்தை குறிக்கிறதா இடப்பெயர்கள். ஓகேங்களா? பெயர் சொல் நான்கு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஓகேங்களா? அதில் இடப்பெயரில் பொருந்தாத வந்து சென்னை ஒரு இடம்தான். செடி ஒரு இடமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பள்ளி ஒரு இடம், பூங்கா ஒரு இடம். அப்போ ஆன்சர் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடுவோம். இடுகுறி பெயரை வட்டம் எழுது. இடுகுறி பெயர்னா காரணமே இல்லாமல் நம்ம முன்னோர்கள் வைத்த பெயரை நம்ம அப்படியே கடைபிடிச்சிட்டு வர்றது இடுகுறி பெயர். பறவை வராது, ஏன்னா அது பறக்கிறதுனால அது பறவை. முக்காலி வராது. மண் வரும், மண்ணுக்கு எந்த ஒரு காரணமும் கிடையாது, அது இடுகுறி பெயர் தான். மரங்கொத்தி வராது. ஓகேங்களா? அது மரத்தை கொத்துறதுனால தான் அதை மரங்கொத்தி பறவைன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பெயர் சொல்லில் தவறானது எது? பெயர் சொல். ஓகேங்களா? ஒன்றின் பெயரை குறிப்பது பெயர் சொல்லாகும். பாரதி பெயர் சொல். விளையாடு, விளையாடு பெயர் சொல்ல வராது. பள்ளி. ஓகேங்களா? பள்ளின்றது பார்த்தீங்கன்னா பெயர் சொல் தான். காளை அதுவும் பெயர் சொல் தான். ஓகேங்களா? பாரதின்ற வந்து பெயர் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பொருட்பெயரில் வரும். பள்ளின்றது இடப்பெயரில் வரும். காளைன்றது வந்து பார்த்தீங்கன்னா காலப்பெயரில் வரும். ஓகேங்களா? விளையாடு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வராது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. அடுத்த கேள்வி, பொருந்தாத ஒன்றை காண்க. சென்றால், வந்த, சித்திரை, சித்திரை வராது, நடந்து. இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னா வினைச்சொல்ல வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் சொல்ல வரும். ஓகேங்களா? பேர் சொல்லுல காலப்பெயரில் வரும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை ஆகும். ஆன்சர் சி தான். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் இப்போ தான் பார்த்தோம், ஆறு வகைப்படும். ஓகேங்க. பெயர்ச்சொல் இடம், பொருள், காலம், சினை, பண்பு, தொழில். ஓகேங்களா? மொத்தம் ஆறு வரும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். பொருந்தாத ஒன்றை காண்க. ஓகேங்களா?
மதுரை. ஓகேங்களா? இடப்பெயர். ஓடினான் வினைச்சொல்ல வருது. ஓகேங்களா? கால் சின்ன பெயர், சித்திரை காலப்பெயர். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓடினான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல்ல வராமல் அது ஒரு வினைச்சொல்லோட வருது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். மற்ற மூணு மதுரை, கால், சித்திரை எல்லாம் பார்த்தீங்கன்னா பெயர் சொல்ல வருது. பெயர் சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா மதுரைன்றது இடப்பெயர் குறிக்குது. ஓகேங்களா? இது இடத்த குறிக்குது, இடப்பெயர் சொல். இது வந்து பார்த்தீங்கன்னா கால் சினை பெயரில் வரும். சித்திரைன்றது வந்து பார்த்தீங்கன்னா கால பெயரில் வந்துடும். ஓகேங்களா? எல்லாமே பெயர் சொல்ல வருது. வினை சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓடினான் மட்டும்தான் வருது. அடுத்த கேள்வி போயிடும். சொற்பொருள் திரு சுயம். ஓகே, சுயமாக சம்பாதிக்கணும்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்கில். சுயம்னா தனித்தன்மை. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, அழகு என பொருள் தருவது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அணி. அணி இலக்கணம். ஓகேங்களா? செய்யுள வந்து பார்த்தீங்கன்னா அழகூட்டுவதற்காகவே ஒரு இலக்கணம் கொடுத்துருவாங்க, அது அணி இலக்கணம் தான். ஓகேங்களா? ஆன்சர் சி தான் வரும். Next question. So ஒரு கொஸ்டின் மட்டும் ஆப்ஷன் தப்பாக இருந்துச்சு. ஓகேங்களா? நம்ம கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மாற்றிடுவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுக்குற எல்லா டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டெஸ்ட் அடிச்சிட்டே வாங்க. நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. உங்களோட ஆண்ட்ராய்ட் ஃபோன் எல்லார் கையிலும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் கண்டிப்பாக இருக்கும். உங்களோட ஆண்ட்ராய்ட் ஃபோனில் நம்மளோட ஆப்பை mono two four seven play ஸ்டோரில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக வரும். அதை உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி நம்ம கொடுக்குற எல்லா டெஸ்ட்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே டெஸ்ட் அடித்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னொரு டெஸ்ட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.